ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன குழம்பு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலிஃப்ளவர் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு சாதத்துக்கு, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் 1.5 துண்டு இஞ்சி, 15 பல் வந்து பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 20 பல் சின்ன வெங்காயம். இதெல்லாம் நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு, ஆயில் ஹீட் ஆன உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டையும் சேர்த்தி நல்லா திருப்பி விட்டுறலாம், பச்சை வாசம் போகிற அளவுக்கு. அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி பழம் நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இதுவும் நல்லா மசீர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸுக்கும் சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு ஒன்ஸ் வந்து. இப்போ இதுலேயே நம்ம காரத்துக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவும் நல்லா திருப்பி விட்டுறலாம். இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்தோடனே நான் கறி மசால் தூள் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 4 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நான் சின்ன டேபிள் ஸ்பூனில் யூஸ் பண்ணியிருக்கேன். கறி மசால் தூள் ஆட் பண்ணி சிம்லேயே வச்சு நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இப்போது வாஷ் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவர் ஒரு 4 பீன்ஸ் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டாணி ஒரு கப் வந்து பட்டாணி நான் வந்து பச்சை பட்டாணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 4 பீன்ஸ் மட்டும் கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கேரட் கூட இதில் நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ இது நல்லா திருப்பி விட்டுக்கிறேன். அடிக்கடி இந்த மாதிரி குழம்பு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதில் எல்லா வெஜிடபிள்ஸும் இருக்குது. பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர், கேரட் இதெல்லாமே ரொம்ப நல்லது. பீன்ஸ் இதெல்லாமே இதில் நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா திருப்பி விட்டுறலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். நான் வந்து மண் சட்டியில் செய்கிறனால சீக்கிரமாகவே அடி பிடிச்சிக்கும், அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ தண்ணி விட்டுட்டு இப்போ நல்லா திருப்பி விட்டுட்டு நான் ஒரு லிட் போட்டு நான் க்ளோஸ் பண்ணி வச்சிட்றேன். ஒரு 5 நிமிஷம் போல் சிம்மில் அப்படியே வச்சிட்றேன். மசாலாலாம் பச்சை வாசம் போகட்டும். ஒரு 5 நிமிஷம் நான் அப்படியே சிம்மில் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். உங்களுக்கு நல்லா கிரேவி மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கும். இருந்தாலும் காலிஃப்ளவர் வந்து உங்களுக்கு வெந்திருக்காது.
ஹாஃப் குக் தான் ஆயிருக்கும். இப்போ பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் நம்ம வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த காய்கறியெல்லாம் நல்லா வெந்து வரணும் இல்லையா, அதுக்காக இந்த ஸ்டேஜ்லேயே உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு சேர்த்திக்கோங்க. எனக்கு வந்து உப்பு கரெக்டாக இருந்தனால நான் லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ ஒரு 10 நிமிஷம் நான் அப்படியே சிம்மில் விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், காய்கறியெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. பட்டாணி, உருளைக்கிழங்கு எல்லாமே வந்து உங்களுக்கு உடையாமல் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை மூடி தேங்காவை நான் அரைச்சி அதை அப்படியே நான் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன மூடி தேங்காய் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நிறைய குழம்பு வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு தேங்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை ஆட் பண்ணிவிட்டு நான் க்ளோஸ் பண்ணி லிட் க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறேன். நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் லஞ்சுக்கு தான் செஞ்சுருந்தேன். சாதத்துக்கு, ஒயிட் ரைஸ்க்கு ரெண்டே பேர் தான் லஞ்சுக்கு, நானும் அவரும் தான். பசங்களுக்கு வந்து நான் மார்னிங் வந்து லஞ்ச் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அதனால் வந்து லஞ்சுக்கு வந்து நாங்கள் 2 பேர் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக செஞ்சுக்கிட்டேன். இதே வந்து ஈவினிங் போல் இருந்துச்சு அப்படின்னா நான் டின்னருக்கு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு நைட் பார்த்திங்கன்னா பூரி சுட்டிருந்தேன். அதுக்கு வந்து இது நல்லா இருந்தது. ஸோ இதே வந்து சைட் டிஷ்ஷை நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது வந்து ஒயிட் ரைஸ், பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் என்னோடய சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.